அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்த தொண்ணூறு நாட்களில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கர்மஸ்தானத்தில் வலுவாக வலம் வரக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் மிகவும் வலுவாக அதிசார பயிற்சியாக நுழைய இருக்கிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய தருணமும் அதற்கு பின்னதாக லாபஸ்தானத்தில் நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியான குரு அமரக்கூடிய இந்த தருணம் அபரிவிதமான மாற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. வசதி வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் தானாக உங்களை தேடி வரும். பொன்பொருள் சேர்க்கை சேருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறதுங்க. புத்திர பாக்கியம், திருமணம் போன்ற பல சுப காரியங்களை தடையில்லாமல் சிறப்பானதாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு பகவான். வசதி வாய்ப்புகளை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் வருவாயை உயர்த்தக்கூடிய வகையிலும் நிரந்தர வருவாய் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல மாறுதல்களை உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சாதனை பட்டியலில் இடம் பிடிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல காரியங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். மிக சிறப்பான சமுதாய நலனுக்கான பல காரியங்களை முன்னின்று மேற்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவிகளும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேருகிறது. உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய வகையில் நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு மிக சாதகமாக அமைய போகிறது. பொருளாதார உச்சம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. தொட்ட காரியம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதோடு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்பையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் எளிதில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் தினமும் மாலை வேளையில் இல்லத்தில் தீபம் ஏற்றி இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தங்களை தேடி உறுதியாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குரு பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார்.